உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா ஐப்பசி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐப்பசி மாதம் முதல்ல என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, என்னென்ன கிரகங்கள் என்னென்ன யோகத்தை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இந்த மாதம் பார்க்கலாம். ஐப்பசி மாசத்துல பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கடக வீட்டுல வந்து உச்சமாகி இருக்க போகிறார். அதே போல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னாலும் துலா வீட்டுலதான் இருக்க போகிறார். சுக்கிரன் நீசமாக இருக்கிறார், கன்னியா வீட்டுல நீசமா இருந்தார். இப்ப அந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டீங்கன்னா பதினாறாம் தேதி நீச தன்மையை விட்டு தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய உங்களுக்கு துலா ராசியில் ஆட்சி பலம் பெற்று பலமாக அமரப்போகிறார். சுக்கிரன் உச்சமாகிறது, ஆட்சி பலம் பெற்று பெறது அப்படி எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய யோகம். காசு, பணம், பலம், செல்வாக்கு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய யோகம். யாரு கூட சேர்ந்து இருக்க போறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனோட சேர்ந்து சுக்கிரன் சேர்க்கை. அப்ப இந்த சுக்கிரனும் சூரியனும் சேர்ற யோகம் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா சுக்கிர ஆதித்ய மகாராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து செல்வாக்கு, புகழ், பிறக்கும் பொழுதே சில்வர் ஸ்பூன்ல பிறக்கிறவங்க, அல்லது இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி போய் போயிருக்கிறது, பதவி, எங்க போனாலும் என்ன கேட்டாலும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், ஆஹ் காதல், அதே போல பாத்துட்டீங்கன்னா தந்தைக்கு வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வம்சத்துக்கே சொத்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே உண்டு. இந்த சுக்கிரனும் சூரியனும் யாரு ஜாதகத்துல இருக்கோ அவங்க எல்லாமே ரொம்ப அதிர்ஷ்டசாலியா தான் இருப்பாங்க. அந்த கிரக சேர்க்கை ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கு சுக்கிரன் யோகம், ஒவ்வொரு ராசிக்கு சுக்கிரன் யோகம் இல்லை. பட் இந்த சேர்க்கை மூலம் யார் யாருக்கு என்ன நடக்குதுங்கிறதை நம்ம பார்க்கலாம். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பாத்துட்டீங்கன்னா ஏழாம் தேதி மாறுறார். எங்க விருச்சிக வீட்டுக்கு வரப்போகிறார். அடுத்தது செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பத்தாம் வீட்டுக்கு விருச்சிக வீட்டுக்கு வர்றார். வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த குருவினுடைய பார்வைக்கு வர்றாங்க. செவ்வாயும் புதனும் குருவினுடைய பார்வைக்கு வர்றாங்க. அப்ப குரு செவ்வாயை பார்க்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது குரு செவ்வாய் யோகம், குரு மங்கள யோகம், வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாம் கொடுப்பார். கோவில் கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் இருக்கக்கூடியவர்களுக்கு, இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, பேங்கிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய கூடியவர்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அதே போல குரு புதனை பார்க்குது. குரு புதனை பார்த்தால் நம்ம முதலே சொல்லியிருக்கிறோம், முழுக்க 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 இது பெரிய நாலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. என்ன படிப்பு படிக்கிறீங்களோ, என்ன விஷயத்தை நீங்க கொண்டு வர்றீங்களோ அதுல வந்து புகழ் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு சின்ன கம்பெனில இருந்தாலும் கூட டக்குன்னு உயர் பதவிக்கு உயர் பதவிக்கு வந்து இந்த குருவும் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்ப இந்த குரு புதனையும் செவ்வாயும் இந்த மாசம் பாக்குது. சனி ஆஸ் யூஷுவல் பாத்தீங்கன்னா இந்த மாசம் ஃபுல்லாவே வக்ரகதியில தான் இருக்கிறார் அவரும். சோ வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு நல்லா இருக்கும். ஜாதகத்துல சனி வக்ரமா இல்லையான்னு பாத்துக்கோங்க. வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு யோகத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார்.
அப்ப இந்த மாதம் எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிற நம்ம முழுமையாக பார்க்கலாம். கன்னி ராசிக்கு உண்டான ஐப்பசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கன்னி ராசி, ராசியின் அதிபதி புதன் பகவான் என்ன பண்றார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, ஒண்ணு பத்து குடையவர் ஆகி ரெண்டாம் வீட்டுல தனஸ்தானத்துல இருக்கிறார். எத்தனாம் தேதி வரைக்கும்? ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கிறார். ஏழாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு விருச்சிக வீட்டுக்கு வந்து குரு பார்வை பெறுகிறார். குரு வந்து பதினெட்டாம் தேதி இங்க வந்தாலும் கூட குரு பார்வை பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த லக்னாதிபதிக்கும் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதனுக்கும் ஏற்படுவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். குரு பார்வை பெறக்கூடிய எல்லாமே சிறப்பு. அப்ப அது உங்க ராசி அதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதனுக்கு அது கிடைக்கிறப்ப தொழில் வளர்ச்சி. கன்னிராசிக்கு கண்டசனி நடந்துட்டு இருந்தாலும் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, நண்பர்களுக்குள்ள பிரச்சனை, பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணி பிரியறது, பார்ட்னருக்குள்ள பிரச்சனை, அதோட வேலை சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகள் நிறைய போயிட்டு இருக்கு. இப்பதான் போயிட்டு இருக்கு கன்னிக்கெல்லாம். இப்ப இது எல்லாமே இந்த குரு பார்வை பெறும்பொழுது இந்த மாசம் இதனால வரக்கூடிய ஒரு பிரச்சனைகள் எல்லாமே ரிலீஃப் ஆக போகுது. தேவையில்லாம இருந்து வந்த மன உளைச்சல்கள் எல்லாம் விலக போகுது. ஒரு நிம்மதி கிடைக்க போகுது. தொழில் வளர்ச்சி உண்டு. தொழில் ரீதியாக பல நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ராசி அதிபதி குரு பார்வை பெறும்போது தன்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அதாவது உள்புறம் வெளிப்புறம் எல்லாத்துல இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் விலக போகுது. தாயினுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்க போகுது. உங்களுடைய ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் உண்டு. அடுத்தது பாருங்க, பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ரெண்டாம் வீட்டுல நீசமாகுது. அப்ப பன்னிரெண்டாம் அதிபதி ரெண்டாம் வீட்டுல நீசமான வெளியூர் வெளிநாடு பயணத்தை எல்லாம் கொஞ்சம் தவிர்த்து கொள்ள வேண்டும். பயணங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் தூக்கம் குறைவாக இருக்கும், நிம்மதி இருக்காது அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இந்த சூரியன் நீங்க நீசமா இருந்தா நடக்கும். ஆனா உங்க ராசிக்குள்ள சுக்கிரன் இருந்து, ஒரு ராசிக்குள்ள எப்பவுமே ஒரு நீச கிரகம் இருந்ததுன்னா மனசு அழுத்தமாகவே இருக்கும். ஒரு இழப்புகள் வரும். அது சொத்து இழப்போ பண இழப்புகளோ இதுல ஏதோ ஒண்ணு இருக்கும். தந்தை கூட முடியாம போறதோ இதெல்லாம் ராசிக்குள்ள சுக்கிரன் நீசமா இருக்கும்போது நடந்துட்டு இருக்கும். அவர் பதினாறாம் தேதிக்கு மேல ஒரு நீச கிரகமா இருக்கக்கூடிய சூரியன் கூட தொடர்பு ஏற்படுத்திக் கொள்கிறார். அப்போ இந்த சுக்கிரன் இந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுத்தி சுக்கிராதித்ய யோகம் ஏற்படும். அப்ப சூரியன் பலம் பெறுகிறார், சுக்கிரனும் பலம் பெறுகிறார். அங்க சூரியன் நீச பங்க ராஜயோகத்தை பெறும். அப்ப இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, முழுக்க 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 ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பண வரவையும் பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு பயணம் பண்றீங்க, ஒரு வெளிநாடு வெளியூர் போறீங்க அப்படின்னா பதினாறாம் தேதிக்கு மேல வைத்துக் கொள்வது என்பது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள பிரிஞ்சிருக்கிறீங்க, கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தணும், டைவர்ஸ் வரைக்கும் போனதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்ப அது வரைக்கும் போகக்கூடிய சூழ்நிலையில கன்னிக்கு போயிட்டு இருக்கு. சோ அதுக்கு ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னா பதினாறாம் தேதிக்கு மேல வச்சுக்கோங்க.
ஒரு மனஸ்தாபங்கள், கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங் குறைவா இருக்கிறது, அந்யூன்யமான வாழ்க்கை ஏற்படுறது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா பதினாறுக்கு மேல நல்லா இருக்கும். அது வரைக்கும் குடும்பத்துக்குள்ளையாக இருந்தாலும் வெளியாக இருந்தாலும் எது வந்தாலும் கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. அதே போல பாருங்க, மூணு எட்டு குடையவராக இருக்கக்கூடிய செவ்வாய் மூணாம் வீட்டுக்கே வரப்போறார் பத்தாம் தேதிக்கு மேல. அது ஆட்சி பலம் பெற்று வரப்போகிறார். அப்ப மூணு குடையவர் மூணுக்கு வரும்போது முயற்சிகள் கைகூடும். நீங்க எந்த விஷயத்தை தொட்டாலும் பொன்னாக மாறும். கொஞ்சம் நகை வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. மூணாம் இடம் தான் நகை வாங்குறது. அப்ப அந்த இடத்த குரு பார்க்கும். அப்ப மூணாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுதும் மூணாம் அதிபதியே குரு பார்க்கும் பொழுதும் இந்த மாசம் நகை வாங்குறது இதெல்லாம் ஏற்படும். அல்லது ஒரு அடமானத்துல நகை இருக்குன்னா அது திருப்பி மீட்டு எடுத்துட்டு வர்றது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அதற்குண்டான ஒரு கொஞ்சமாவது சோர்சஸ் நடக்கும். எனக்கு அன்னைக்கு வந்து ஆஹ் மீட் எடுத்துட்டு வர்றது வைக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள். அப்ப மீட் எடுத்துட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறப்போ அதுக்கு நம்ம பணம் கட்டணும் இல்லையா? அதற்குண்டான கொஞ்சமாவது ஏதோ ஒரு இடத்துல பண அமைப்பு ஏற்படும். தைரியம் அதிகமாகும், மனோதைரியங்கள் அதிக அதிகமாகும், வெற்றி கிடைக்கும். செய்யக்கூடிய அனைத்து விஷயத்திலுமே வெற்றி உண்டு. அப்ப அவரே எட்டுக்குடையவரும் ஆகிறார் இல்லையா? திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். விபரீதமான ராஜயோகம் அப்படிங்கிறது கன்னிய ராசிக்கு இந்த மாசம் உண்டு. அதே பாருங்க, ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு உச்சமாகும். குரு யாரு? நாலு ஏழு குடையவர். அப்ப ஏழாம் அதிபதி நாலாம் அதிபதி உச்சமாகும் பொழுது கண்டிப்பாக வீடு மனை சொத்து சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வரும், லாபங்கள் பெருகும். மனைவிக்கு வேலை கிடைப்பதோ, கணவருக்கு வேலை கிடைப்பதோ, இல்ல அவர்கள் குடும்பம் மூலமாக உங்களுக்கு ஒரு உதவிகள் கிடைப்பதோ, இல்ல அவர்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இரண்டாம் திருமண அமைப்புல ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வரும். அப்ப இந்த மாச கன்னிராசிக்காரங்க ஒரு பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கு. அதற்கு மேல மிக யோகமான காலகட்டங்கள். அல்லது ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு ஏழாம் தேதி மாறுறார். அப்ப ஏழாம் தேதிக்கு மேலாக இருந்தாலும் குரு பதினெட்டாம் தேதிக்கு மேல ராசி அதிபதியை பார்க்குது. அப்ப கரெக்டா பாத்துட்டீங்கன்னா பதினாறு பதினெட்டுக்கு மேல எல்லாமே பாத்துட்டீங்கன்னா இந்த அக்டோபர் ஐப்பசி மாசத்துல ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள், நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுக்கு நீங்க நினைச்சது எல்லாமே பல மடங்கான வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும், தைரியமாக போராடக்கூடிய அமைப்பும், மனோதைரியமும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் உண்டு. அதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமே இல்லை. கன்னிராசிக்காரங்க முழுக்க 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 தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது பெற்ற மாசமாக இந்த மாசம் இருக்கும். இதெல்லாமே உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழி சரணம்.